Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாண்டியன் வானதிட்ட மன்னிப்பு கேட்க நைட்டு வர்றாரு. அதை வந்து பின்னாடியே தொடர்ந்து சோழன் வந்துக்கிட்டு இருக்காரு. இவன் எதுக்கு இந்நேரத்தில் இங்கே போகிறேன் இந்த தெருவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. பார்க்கவும் ரொம்ப நேரமாக அங்கனக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்காரு. சோழன் பக்கத்தில் போய், என்ன பாண்டியா நைட்டில் வந்து இங்கே நிற்கிற இந்த தெருவில் அப்படிங்கவும், இல்லை என் ஃப்ரெண்டு வர்றேன்னு சொன்னேன் அதனால தான் நான் பார்க்க நிற்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஏண்டா இந்நேரத்தில் எந்த ஃப்ரெண்டா உனக்கு வர்றேன், உன் ஃப்ரெண்டு பேரெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு எல்லார் பேரையும் கேட்குறாரு. இங்கே பாரு, நான் ஃப்ரெண்டை பார்க்கத்தே வந்தேன், ஒழுங்கா இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு சொல்லவும், சரி இவன் ஏதோ ஒரு வந்து வானதியை பார்க்கத்தே இவன் வந்திருக்கணும், நம்மகிட்ட மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓ மறைஞ்சு போய் நிற்கிறாரு. அதுக்கு தோதா வானதியும் வர்றாங்க, குப்பையை கொட்டுறதுக்கு வர்றாங்க. அப்போ வேகமாக போய் வானதி என்னைய மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. நீ என் மூஞ்சிலே முழிக்காத, இனிமேல் நானும் உன் மூஞ்சியில் முழிக்க மாட்டேன், உன்னைய வந்து இனிமேல் நான் பார்க்க வந்தேன்னா நீ எதையாவது என்னை கொண்டு வந்து அடி, நான் இனிமேல் உன் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குப்பையை தொட்டியில் கொட்டுறதுக்கு பதிலாக அவர் தலையில் கொட்டிட்டு போயிடுறாங்க. அதை மறைஞ்சிருந்து சோழன் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு க சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே இவர் பக்கத்தில் வர்றாரு. நீ இன்னும் போகலையா அப்படின்னு பாண்டியன் திரும்பி பார்க்குறாரு. எனக்கு தெரியும்டா, நீ வானதிட்ட தான் வந்திருப்ப மன்னிப்பு கேட்க அப்படின்னு எனக்கு தெரியும். அப்போ வானதியை நீ லவ் பண்ணுற, அதை ஏன்டா வந்து லவ்வை வச்சுக்கிட்டு இப்படி வந்து அந்த பொண்ணுகிட்ட தப்பு தப்பாக பேசி இது பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு நீ போறியா இல்லையா அப்படின்னவும், சரிடா சரிடா போகிறேன்டா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பு தாங்க முடியலை அவருக்கு. அதை வீட்டில் வந்து எல்லாத்துட்டையும் சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. பாண்டியன் உள்ளே வந்து ரொம்ப கடுப்பாகிறாரு. பல்லவன் கேட்குறாரு, ஏன்னா அப்போ வானதி மேலே உங்களுக்கு லவ் இருக்குது அப்படின்னவும், டேய் பேசாமல் இருங்கடா அப்படிங்கிறாப்புல. பத்திரத்தை தேடுறதுக்காக பல்லவன் வந்து அந்த சின்ன ரூம்பெல்லாம் வந்து அவங்க தேடி பார்த்துருப்பாங்க. அந்த பழைய ஜாமான்லாம் வெளியே எடுத்து போட்டிருப்பாங்க. அந்த ரூம்புக்குள்ளே போகிறாரு பல்லவன். போயிட்டு ஜாமான்லாம் உள்ளே எடுத்து வைப்பான் அப்படின்ட்டு போகிறாரு. உள்ளே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கையில் அங்கே ஒரு போட்டா வந்து ஒரு லேடி வந்து குழந்தைய தூக்கி வச்ச மேனிக்கு விழுகுது. அதில் வந்து பல்லவன் இருக்கார். பல்லவனை தூக்கி வச்சுருக்காங்க அந்த லேடி. இதை பார்த்துட்டு கடுப்பாகி வெளியே வர்றாரு. யோ இங்கே வாயா அப்படின்னு அவங்க அப்பாவை கூப்பிட்றாரு. நடேசன் உள்ளே வர்றாரு. இந்த லேடி எதுக்குய்யா என்னையை தூக்கி வைக்கணும், எங்கள் அம்மா தூக்கி வச்சுருக்கிறதுக்கு பதிலாக இந்த லேடி எதுக்கு என்னையை தூக்கி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாரு. ஏண்டா உன் ஆத்தா தூக்கி வைக்காம வேற யாருடா தூக்கி வைப்பா, அவள் உன்னை பெத்தவடா அப்படிங்கிறாப்புல. இதை கேட்டதும் சாக்காகிறாரு பல்லவன். நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா என் வாயை கிளறி இப்போ சொல்ல வச்சுட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அதை கேட்டு வந்து சேரன் வந்து உள்ளே இருந்தவர் ஓடியாராரு. ஏப்பா உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அந்த பையன்கிட்ட இதை சொல்லலாமா, அவன் சின்ன பையன் ஏதாவது கேட்டானா அதுக்கு பேசுறது இது இந்த பேச்சத்தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்கிறாரு. உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது பேசணும்னு தோணி பேசுகிறீங்களா என்னப்பா அப்படின்னு சொல்லி அவர் கோவமாக பேசுகிறாரு. சோழனும் பாண்டியனுமே பதறி போகிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இந்த உண்மை தெரியும், இவர் வந்து வேற ஒரு தாய்க்கு பிறந்த பிள்ளைன்னு. ஆனால் வந்து இதுவரையிலும் யாருமே வந்து அவருக்கு முன்னாடி அதை காட்டிக்கிறல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு தாய் வகுத்துல பிறந்த மாதிரி தான் நாலு பேருமே ஒற்றுமையாக இருக்கிறா இருக்கிறாங்க.
இதை வந்து நடேசனும் எவ்வளவோ முயற்சி பண்ணி அதை மறைச்சு தான் வச்சிருப்பாரு. அவரும் தான் பெத்த பிள்ளையாட்டம்தான் பல்லவனையும் நினைக்கிறாரு. ஆனால் வந்து பல்லவன் இந்த வார்த்தையை ஓயாமல் அவரை பார்த்து கேட்பார் அந்த போட்டாவை பார்க்குற விட்டோம்னா. அதனால இன்னைக்கு எமோஷனில் வந்து சொல்லிப்புறாரு அவர் நடேசன். அப்போ சோழனும் சத்தம் போடுறாரு, உங்களுக்கு ஏதாவது பேச தெரியுதா, இந்த இடத்துல இப்படியெல்லாமா ஏன் பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை திட்ட ஆரம்பிச்சிடறாரு. பல்லவன் வந்து அழுக ஆரம்பிச்சிடறாரு. அப்போ வந்து நான் உங்கள் கூட பிறக்கலையா, நான் வந்து அனாதியா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் வந்து சேரன், சோழன், பாண்டியன் மூணு பேருமே வந்து, டேய் நீ ஏன் தம்பிடா, ஏன் கூட பிறந்தவன்டா நீ, நாங்கள் யாருமே அப்படி உன்னை நினைக்கலடா, நீ ஏன்டா எதையாவது உன்னை கற்பனை பண்ணிக்கிற, அப்பாவும் உன்னை இதுவரையிலும் அப்படி நினச்சதில்ல, அவர் பிள்ளமா தான்டா உன்னை நினச்சிருக்காரு, நீ ஏன் இந்த கேள்வியை கேட்கவும் ஏதோ வந்து எமோஷனில் சொல்லிட்டாருடா அப்படிங்கிறாப்புல. நீ எப்பயுமே என் தம்பி தான்டா, எங்கள் தம்பி தான்டா அப்படின்னு சொல்லி மூணு பேரும் வந்து பல்லவனை கட்டி பிடிக்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டே இருந்த நிலாவுக்கு அதிர்ச்சி ஆகுது. அவங்க அதிர்ச்சியில் என்ன பேசுன்றதே தெரியாமல் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று பல்லவன்கிட்ட ஓடியாராங்க. பல்லவன் அழுகவும், பல்லவா உன்னை யாருமே இங்கே அப்படி நினைக்கலடா, நானும் வந்ததுலேருந்து நீ வந்து மாற்றுத்தாய் பிள்ளை மாதிரி அவங்க யாருமே ஒரு ஒரு சில நிமிஷம் கூட அவங்க யோசிக்கலை, நீ அதெல்லாம் நினைக்காதடா, அவருமே அப்படித்தான், அங்கிளுமே அப்படித்தான், ஏதோ இன்னைக்கு வந்து வாய் உளறிட்டாரு, நீ அதை தப்பாக எடுத்துக்கிறாதடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க ப்ளீஸ், நான் எனக்கு வந்து கொஞ்சம் அமைதியான இடத்துல நான் கொஞ்சம் நேரம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி அப்போனா போய் கொஞ்சம் நேரம் வெளியே உட்காந்துட்டு எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்கிறாப்புல நிலா. அவரும் வெளியே எந்திரிச்சு போகிறாரு. அதுக்கப்புறம் நிலா சொல்கிறாங்க, அவனை கொஞ்சம் நேரம் தனியாக விடுங்க, கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா அவனே உள்ளே வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. நடேசனுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருக்குது. ஏன் இப்படி நம்ம இவ்வளோ நாள் மறைச்சி வச்சுருந்த உண்மையை ஏன் இப்படி சொன்னோம், அந்த பையன் ரொம்ப வேதனைப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவரும் வேதனைப்படுறாரு. அப்புறம் நிலா வந்து வெளியே பார்க்குறாங்க, பல்லவனை காணா, பல்லவனை காணா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஓடியாராங்க. உடனே வந்து எதுவும் கோவமாக ஏதாவது ஒரு முடிவு தப்பான முடிவு எடுத்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனும் எடுக்கலை. உடனே எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கம் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. பல்லவன் போட்டாவை காமிச்சு எல்லாரும் தெரியலை தெரியலைன்னு சொல்கிறாங்க. எதுவும் தப்பான முடிவுக்கு போயிடுவானோன்னு அவங்களுக்குள்ள ஒரு பயம் வருது. உண்மையிலே பல்லவன் அம்மாவுக்கு நடேசன் அடைக்கலம் கொடுத்தாரா இல்லை அவங்க யார் என்ற உண்மை இனிமேல் தெரிய வரும்.